வந்து இப்போ நம்மளுக்கு அந்த நாள்லேருந்து இது இருக்கிற ஒரு இது சப்ஜா விதை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது, அப்போத்துலேருந்து இருக்குது இது. ஓகேவா? இதுக்கு அடுத்து நான் வந்து நுங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் நுங்கு சேர்த்துடுறேன். ரெண்டுலேயும் நுங்கு நுங்கு கிடைச்சா நுங்கு சேர்த்துக்கலாம். எங்களுக்கு நாங்கள் மைசூரில் இருக்கிறது எங்களுக்கு நுங்கு கிடைக்காது. எனக்கு பக்கத்து வீட்டு பொண்ணு கடைக்கு போயிட்டு உங்களுடைய ஐட்டம் ஆண்டி நீட்டுன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தா. ஸோ எனக்கு நுங்கு கிடச்சிச்சு. நுங்கில் என்ன செய்யலாம்னு நினச்சி இதை செஞ்சாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுக்கு நான் இஞ்சி போட்டிருக்கேன். இன்னும் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கு போடுறேன். சுக்கு வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன் நான். ஸோ கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்மளுடைய பாரம்பரியமான டிஷ். இது என்ன க வந்து.